வணக்கம். சங்கத்தமிழ் தொலைக்காட்சியும் ஜெர்மன் தமிழருவி வானொலியும் இணைந்து வழங்கும் காணொளி கவிதைப் போட்டி. காணொளி கவிதைப் போட்டி. சங்கத்தமிழ் தொலைக்காட்சி நிறுவனத்தார்க்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தார்க்கும் கண்டும் கேட்டும் ரசிக்கும் ரசிக பெருமக்களுக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். கவிதையின் தலைப்பு பாரதி என் தோழன். பாரதி என் தோழன். சூழ்ச்சி அறியான் சூழல் அறிவான், ஏழ்மை தெரிந்தான் தாழ்மை கொள்ளான், ஏழ்மை தெரிந்தான் தாழ்மை கொள்ளான், கண்ணியம் தவறான் கடமை புரிவான், கண்ணியம் தவறான் கடமை புரிவான், மண்ணகப் பெண்ணின் மாண்பு காத்தான், மண்ணகப் பெண்ணின் மாண்பு காத்தான், அவன் பாடாதது அகிலத்து இல்லை, அவன் பாடாதது அகிலத்து இல்லை, எவன் பாட்டுக்கும் இவன் பாட்டு முன்னே, எவன் பாட்டுக்கும் இவன் பாட்டு முன்னே, முழவம் கொட்டியே முழங்கியே சென்றான், முழவம் கொட்டியே முழங்கியே சென்றான், வேழம் செய்த வேலை பிணிகண்டான், வேழம் செய்த வேலை பிணிகண்டான், கனவில் வருகிறான் கருத்து சொல்கிறான், கனவில் வருகிறான் கருத்து சொல்கிறான், நனவில் வந்தே நன்னிலை காண்கிறான், நனவில் வந்தே நன்னிலை காண்கிறான், தாழக்கண்டு இதுகாறும் உழைத்தது, தாழக்கண்டு இதுகாறும் உழைத்தது, விழலுக்கு இறைத்த நீரோ என்றான், விழலுக்கு இறைத்த நீரோ என்றான், மீசை முறுக்கியே மீட்கவே வந்தான், மீசை முறுக்கியே மீட்கவே வந்தான், மாசை அகற்றவே மறுபிறப்பு கொள்வான், மாசை அகற்றவே மறுபிறப்பு கொள்வான், இவற்றில் பற்பல என்னுள் கண்டேன், இவற்றில் பற்பல என்னுள் கண்டேன், இவனே என்னின் இனிய தோழன், இவனே என்னின் இனிய தோழன். அன்பு அடியேன் அன்படியேன் சு சண்முகம், புதுப்பேட்டை, பண்ருட்டி, தமிழ்நாடு, இந்தியா. நன்றி, வணக்கம்.